நண்பர்களே, பார்த்தீங்கன்னா 10-15 நாள் 10-15 மாசமாக போட்ட பிளானு பக்கத்தில் இருக்க tada போகணும்னு. நான் காலையில எழுந்துச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டேன். மோர் குடிச்சிட்டு இருக்கேன். tada plan மட்டும் சொன்னவர் பாருங்க. இதோ பார்த்தீங்களா, இந்த லட்சணம் தான். பிளான் போடுறது, ஆசையை கிளப்புறது, அப்புறம் படுத்து தூங்குறது. மணி 7:30 ஆகுது. இந்நேரத்துக்கு கிளம்பி இந்நேரத்துக்கு ஃபால்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கணும். இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் அடிச்சு எழுப்பு இருக்குது, அது என்ன கதைன்னு தெரில. ஆசையை கிளப்பி விட்டுறாங்க, வரமாட்றானுங்க, பெரிய லோலாயம் பண்ணுறானுங்க. ஐயா ஏஞ்சி வாங்க ஐயா, மணி ஆகுது ஐயா. tada போகணும் பொடா போகணும். நீங்கள் இப்போ உங்களை பொடா சத்தில் விழுந்து போய் வர பாருங்க. இப்படி பண்ணுற வேலைக்கு கிளம்புங்க ஐயா. நண்பர்களே, இப்போ எழுப்பி விட்டு இவங்களை கூட்டு போகிறதான் போல வேலை.
எழுப்பி விட்டு இவ்வளோ நேரம் நிற்க வச்சுட்டு ப்ரோ வாங்க ப்ரோ ப்ரோ டக்குனு கிளம்புங்க. ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேரம் ஆயிடுச்சுங்க.
இன்ட்ரோ.
நான் ரெடி ஆயிட்டேன். இங்க பாருங்க. இன்ட்ரோவா?
ஆமாம், 3 தடவை கதை மாட்டி இன்ட்ரோ பண்ணுறோம்.
ஐயா நான் ரெடி ஆயிட்டேன், தயவு செஞ்சு வாங்க.
ஐயா கிளம்பியாச்சா?
நான் கிளம்பியாச்சு. நான் பாருங்க ரெடியாக சட்டையெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கேன்.
அவங்க வந்துருச்சா? மகிழ்ந்து வந்துருச்சா? மகிழ்ந்து
மகிழ்ந்து வந்தாச்சு. பசங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ஐயா காசு ரூபா ரூபா எடுத்துக்கிட்டீங்களா?
ரெடியாக இருக்கேன்
ரூபா
ஐயா 15 ரூபா இருக்கு.
என்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்கு.
அவ்வளோதான்.
115 ரூபா.
115 ரூபாய்க்கு வேற மாதிரி என்ஜாய் பண்ணுறோம் தடாவை.
115 ரூபாய்க்கு பக்கத்துல விஆர் மால்ல ஒரு படம் கூட பார்க்க முடியாது ஐயா.
ஆ
115 ரூபாய்க்கு பக்கத்துல இருக்கிற விஆர் மால்ல 60 ரூபா டிக்கெட்ல ஒரு படம் கூட பார்க்க முடியாது.
ஆ
அதுக்கே நமக்கு 5 ரூபா கம்மியாயிடும்.
60 ரூபா டிக்கெட்டுக்கே 115 ரூபா பத்தாதா?
பத்தாது.
அது சரி
ஒத்தாள் போனா பத்தும், ரெட்டாளுக்கு எங்க பத்துறது?
சரி வாங்க வாங்க சகனம் வாங்க போகலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Hi friends.
Hi
Hi friends, how are you?
Bye.
இவங்க எல்லாருமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் கிட்டக்க ரொம்ப
தாத்தா வராரு, பொழகதானே போறாரு.
ஃப்ரெண்ட்.
கீழே போக முடியாது.
எல்லாரும் கிளம்பியாச்சு. கார்ல ஏறி பார்த்து போயிட்டு இருக்கு. என்ன சொல்லணும் அடுத்து?
இப்ப நீங்க தப்பா கீழே போலாம்.
டோலி டோலி
நீங்க டோலி போறாங்க. ஐயா நாங்க எல்லாம் லூசு, அவர் ரொம்ப டைட்.
என்ன என்ன பாருங்க
அவரை காட்டுங்க அப்படியே. வா சீரு சீருட்டு போவா.
எங்க
சீருட்டு சீருட்டு.
ஐயா ஸ்ட்ரைட்டாவே போலாம் கீழே.
இல்ல ஐயா ஸ்ட்ரைட் ஆனா போக முடியாது. அவர் ஸ்ட்ரைட் கிடையாது.
வில்லிவாக்கம் ஏன் போறீங்க?
அவர் ஸ்ட்ரைட் கிடையாது. அவரு
சகா 4-3 வருஷம் இங்க தான் சகா இருந்தேன் நானு.
ஏங்க கொளத்தூர் ஞாபகத்துல இருக்கீங்க நீங்க.
எப்படி கீழே
இங்க பாருங்க, ரெட்ஹில்ஸ் ரோடு அங்க இருக்குங்க.
ஏங்க
மாதவரம் ரெட்ஹில்ஸ் ரோடு அங்க இருக்கு.
வில்லிவாக்கம்.
ஏங்க ரூட்டு தெரியுமா? எங்கிட்ட போயிட்டு இருக்காங்க? ஒண்ணும் புரியல எனக்கு. ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகி சென்னை எல்லை கூட தாண்டல.
ஏய் அந்த ஸ்பீக்கர் எடுத்து கொடுங்கடா டேய்.
அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது டீ குடிக்காத ஆளு கருப்பட்டி காப்பி தான் போகணுமா?
ஆமாங்க, கருப்பட்டி காப்பி தான் போகணும்.
கருப்பட்டி காப்பி வேணாங்க, கருப்பட்டி காப்பி வேண்டாங்க.
ஐயா கருப்பட்டி காப்பி எடுத்துங்க. பைலட் ஐயா, கருப்பட்டி காப்பி.
ஏன் நாங்க குடும்பத்தோடமா போயிட்டு இருக்கோம். கருப்பட்டில நிறுத்துறதுக்கு
கருப்பட்டி காப்பி நிப்பாட்டு, கணபதி பவன்ல இட்லி சாப்பிடு.
அது இட்லி நல்லா இருக்கும்.
என்ன கதை இது?
ஒரே எல்லாம்
நான் தான் இருக்கேன்.
அது ஓடின்னு தான் இருக்கு.
வாங்க, என்னாச்சு? சோகமா இருக்கீங்க?
ஆன் பண்ணுவாங்க, செக் பண்ணிக்கோங்க ஏறுதுன்னு.
என்னாச்சு? ஒரே நிமிஷம் ப்ரோ. என்னாச்சு? வயிற்று கிளம்பா இருக்கா? சரி, அதுக்கு என்னாச்சு இப்ப? வயிற்றான கிடக்குது, அதுக்கே மூஞ்சி நீங்க வந்து ஃபால்ஸ் நுழையன்னு சொன்னாங்க. பைலட்டு போனது லேட்டு. என்ன என்ன பண்றீங்க?
காரை திறக்கலைங்க, நான் ஓட்ட போறேன் வண்டி.
ஒரு சாவியில ஓட்டக்குள்ள.
கடைசி வரைக்கும் ஓட்டக்குள்ள சொருகிற மாதிரி தெரியல.
ஐயா நான் ஓட்டுறேன்.
ஐயா ஓட்டுற பிரச்சனை, அந்த டோரை திறங்க கரெக்டாக அந்த ஓட்டையில சாவி இன்சர்ட் பண்ணி.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க.
ரொம்ப நேரம் அம்பிட்டு தான். ஐயா இது தேராது தேரா தேராது. ஐயா நீங்க விடுங்க. ஐயா பழையாளா இருக்காரு, விட்டதே தெரியல.
ஏன் கத்துருக்கீங்களே? ஓகே, திறந்து நான் ஓட்டிக்கிறேன்.
6 மாசம் அந்த வண்டி என் கையில தான்.
ஏய் இவன் ஐஸ் வைக்கிறவனாச்சே, இவன்கிட்ட ஏன் வண்டி கொடுத்தீங்க?
சரி எல்லாரும் ஐயா ஓட்டுங்க, தாராளமா உட்காருங்க, ஏறுங்க உட்காருங்க.
எப்ப போய் ரீச் ஆகுறது இடத்த?
அது ஆயிடும். நீங்க எப்படியும் ஒரு 1 மணி 2 மணிக்கு ஆயிடுவீங்க. ஆட்டி அப்படியே ஆட்டி நீங்க
ஆட்டிக்கிட்டு கிளம்புனா அப்படிதான்.
எப்படியும் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு டெலிட் தான் பண்ண போறீங்க.
ஃபுட்டேஜில் தான் வரும், பூராமும் வரும்.
பூராமும் பூராமும் ரப்ப
இப்படிதான் வீடியோ எடுப்பாங்க நிறைய பேரு. ஆனா ஸ்டோரேஜ் ஃபுல்லா டெலிட் பண்றாங்க, வரவே வராது.
இவங்கள அறியாம இவங்க ஒரு சித்து விளாக்ஸ்ன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் யார் மனசுல போய் சொல்லியிருக்காங்க, நீங்களும் வந்து சித்து விளாக்ஸ் மாதிரி பண்ணா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலான்னு.
யாரும் உங்க ஆழ் மனசுல போய் சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு ஒரு ஐயா, எங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு.
சார்வால்
சார்வால் ட்ரிகர் தோலான ஒரு சேனல் இருக்கு.
ஆ
அதை போயிட்டு 4 வருஷம் முன்னாடி போய் பாருங்க நாங்க என்ன பண்ணிருக்கோம்னு.
ஆ ஆ
என்ன நாங்களாம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டோம், வேலை கமிட்மெண்ட்டுன்னு.
ஆ ஆ ஓகே ஓகே
இல்லைன்னா
இவங்களாம் பட்டியலில் சேர்க்காத விடுபட்ட விலங்குகள் எல்லாரும்.
4 வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட சேனலோட வரலாறு.
ஐயா அந்த வரலாறு தெரியாம பேசாதீங்க.
ஹலோ ஹலோ, சமோசா சாப்பிட்ற ஆளு, எங்க வரலாறு தெரியுமா? எங்க வரலாறு தெரியாம பேசுறீங்க நீங்க.
உங்க ரசிகர்கள் எல்லாருமே வந்து வீட்டில் பென்ஷன் வாங்கிட்டு யூடியூப் தெரியாம இன்பில்டா இருக்கும்ல, இன்பில்டா ஃபோனில் இருக்கும்ல, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. யாரும் உங்க சேனல் வேணும்னு போய் ஐத்தி பார்க்கல. இன்பில்டா யூடியூப் அந்த ஃபோன் வச்சிருந்தா யூடியூப் கம்பல்சரி இருக்குன்ற ஆப்பில் மட்டும்தான் உங்க வீடியோ பார்த்தாங்க. ஐயோ இவங்க ஐயோ ட்ரிகர் தோலா போய் பார்த்தா தான் நைட்டு நான் ரசச்சோறு தின்னுவேன்னு எவனுமே இல்லை. எல்லாரும் தின்ட்டு நல்லா சந்தோஷமா இருக்கிறானுங்க.
ஐயா ஐயா, நாங்க கம்பேக் கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், நீங்க யாருமே வந்து இது பண்ண முடியாது.
அப்படியே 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 கொஞ்சம் கேமரா நாய் சூச்சு போயிட்டு இருந்தது.
அதெல்லாம் எடுக்கணுமா? நாய் சூச்சு போறத முக்கியமான என்ன வரக்கூடாது, வரலாமே.
ஏங்க கற்பனை அங்கே வரக்கூடாதா? வரக்கூடாதா? ஆ
எனக்குன்னு கை வலிக்குதுல, கேமரா ஒரு பக்கம் தான் வைக்க முடியும். மாற்றி மாற்றி இது பண்ணிட்டு இருக்குல்ல. ஐயா எங்களுக்கு ஒரு காலம் வரும், நாங்கள் கொடுத்து
பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் இவங்களை எதிர்க்கலான்னு வந்தேன். ஆனால் எதிர்க்கிறேன்னா இவங்க கூட சேர்ந்து இவங்கள மாதிரி மாறி பேசிக்கிட்டு இருக்கேன். நெட்டு வரல.
தடா வச்சாடு விட எந்த வழி
ஐயா நான் எப்படிதான் பாக்குறேன்,
அவருக்கு தெரியாதுடா.
தெரியுலு தெரியுலு
ஏ தெலுங்குல பேசு, தெலுங்குல பேசு.
லெஃப்ட்லு லெஃப்ட்லு லெஃப்ட்லு
ஆ
லெப்ட்லு இதுலயே போனா தடான்னு போட்டுருவான் பாரு போடு.
லெஃப்ட்லு.
இதுலயே போனாலும் தடான்னு போட்டிருக்குள்ளு.
அரே இருக்கிறதே தடை தான் மேன்.
ப்ளூ பிருத்திவிலு
தடாலு போட்டிருக்குள்ளு.
பிருத்திவிலுவா?
பிருத்திவிலு டெக்ஸ்டைல்ஸ்லு
அது வந்து
டேய் ஆல்ரெடி தடா
ரெடிமேட்ஸ்லு.
నా పేరులు ఒక టెక్స్టైల్
வந்துட்டோம்டா நம்ம.
ஆந்திராலு பொண்ணுங்களு எங்களு
ఉన్నారు.
நோ பேர்லயோ.
నా పేరులు టెక్స్టైల్ ఉన్నారు.
ఉండేది కాదులు.
தெரியல.
వాడు వాడు వాడు
ஏலு
ஏலு சொல்லு.
చూపిస్తారు.
ஆந்திராలు பொண்ணுలు எங்களு
எங்களு ஆயாலு ஆட்டிலுలు தான் இருக்குலு.
ఆంధ్రాలో కారంలో జాస్తిలు, ఆంధ్రాలో కారంలో జాస్తిలు, పొన్నులు పాతాలు వాయిలే మితికిలు.
லோலு எனி ஓலு இருக்குలు எனி ஓலு இருக்குலு
பங்கா நீங்க இங்க தானே சாப்பிட்டோம்.
నోలు
வீரா
லோலு லோலு.
నోలు
இங்க தானே சாப்பிட்டோம்.
ஆமா
ஆனா இங்க கம்மிப்பா, ஃபுட்டு எல்லாமே கம்மி இங்க.
எவ்வளோ 10 ரூபாய்க்கு தருவாங்களா?
80 ரூபா பீஃப் ரைஸ் எல்லாமே கம்மி இங்க.
கம்மிலு ஏலு ராஜேஷ்லு
பீஃப் ரைஸ், சிக்கன் ரைஸு. சொல்லலு அறிவுலு
అరివులు
உன் அறிவுலு,
ఏమిటి
அறிவுலு
உன் அறிவுலு
அவ்வளோதான், அது மட்டும் போதும்.
ఎదలు
மற்ற டான்ஸுலு
டேஷுலு, உன் அறிவுலு டேஷுலு.
பல்லలు பாத்து ஓట్లు
டிரைவர்லு பல்லுலு பல்லுலு பைலட்லு பைலட்லு
డ్రైవర్లు అలా పైలట్లు పరయు పైలట్లు పాతాడు.
பைலட்லு பாத்துலு
நீ மூடுலு. தனியா ஒரு கேரக்டர் சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
பாக்குறாரு.
அவன் பிட்டு பாக்குறாளு, பிட்டுலு பாக்குறாளு.
ఈ జనங்களுக்கு ఏమైంది?
ஹலோ, நாங்க எல்லாம் தெலுங்குலயே பேசுவோம்.
దేవుడా దేవుడా.
దేవుడా,
ஆ
அவ்வளோதான் இதுக்கப்புறம் தெலுங்குలు தெரியலு.
கோவிந்தா கோவிந்தா.
అయ్యా టెంపుల్ నేమ్ என்ன కొంచెం చెప్తారియా?
கோவிலுக்கு வந்திருக்கோம்.
అయ్యా అయ్యా టెంపుల్ வரலாறு கொஞ்சம் చెప్తారు.
இந்த டெம்பிள் வரலாறு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு டெம்பிள். இங்கே வந்து மனிதர்கள் தான் வணங்குறாங்க. நம்மளும் மனிதர்கள் தான் வணங்க தான் வந்திருக்கோம். போங்க, அப்படியே போயிருங்க.
சிறப்பு.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும் எல்லாம். அது பாருங்க, ஒருத்தன் நெட்டையா, ஒருத்தன் குட்டையா, ஒருத்தன் அளவே இல்லாம. அதான் நம்ம டீமு.
ஐயா அதுல வந்து நல்லா கண்டவன் 80% கடை வரப்போகுது இப்ப. கைஸ் உள்ள போயிட்டு இருக்கோம். இன்னும் 7 கிலோமீட்டர் நடக்கணும்.
இவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியாமே ஒரு சில கூட்டம் போகுது. 7 கிலோமீட்டர் மேலே ஏறணும். இனிமே எல்லாம் பெல்ட்டு கையில் போகுது.
கலவல்ட்டம்.
போடு நவரு நவரு. போதும் போதும் போதும்.
ஏன் பளபளன்னு இருக்கு தண்ணி. மூஞ்சி மூஞ்சி தெரியுதியா? மூஞ்சி
மூஞ்சி அதே சோத்த போட்டு அப்படியே
கதை கேட்க ரெடியாடா.
காடா இருக்கும், இப்படி இருக்கும், பொந்து மாதிரி உள்ள போகணும்.
வெயில் வந்து நேற்று புகை தள்ளிட்டு இருக்கும், வேர்வை அப்படியே கொட்டும், ட்ரெஸ்லாம் காஞ்சிருக்கும். இங்க வரதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீ தம் கட்டி தான் இருக்கணுங்க.
ஆளுக்கு ஒரு
பார்த்து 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 பது.
ஐயா, இதுதான் வேணான்றது.
பாறை இடுக்குல உட்காந்து சமாதானம் பேசிக்கிட்டு
வயதானவர்களை கூட்டி வந்து உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது இந்த மாதிரி வயசானவங்களாம் போட்டு சாவடிக்கிறதுக்கு?
கைஸ், நம்ம இப்போ கடல் அடியிலிருந்து எத்தனை அடி மேலே இருக்கோம்? கடல் மட்டத்திலிருந்து
கடல் மட்டத்துக்கு சுமார் ஆயிரக்கணக்கான எத்தனையா
சொல்லு சொல்லு.
இங்க வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே மிக பயங்கரமான ஏரியா இது. ஸோ இங்க எல்லாருமே ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அதனால யாருமே கத்தி பேசாதீங்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு ஜம்ப்
கிரில் சத்தம் போடாத, அது வந்துடும் அப்படின்னு.
அப்படின்னா ஜம்ப் பண்ணி குதிக்காத.
பீட்டர்
தூத்துக்குடி இல்ல, தூத்துக்குடி
ஐயா, பயங்கரமான ஒரு பாதை அது வந்துடுச்சு.
8+ வீடியோவா போயிட்டு இருக்குது.
எடிட்லாம் என்னென்ன வரப்போ தெரில.
ஏங்க எனக்கு
டேவிட் பாபு
கல்வெட்டை பொறிச்சு வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி நாங்க என்ன
ரொம்பவே வந்து பாதை கரடு முரடா இருக்கு, நம்மளால வந்து நடக்க முடியல.
அவளுக்கு ஏங்க எனக்கு அத்தை, அவளுக்கு ஏங்க.
ஆக்சுவலி இங்க எல்லா மரத்துலயும் பேர் எழுதிருக்கு.
ஐயா,
நம்ம ஸ்கூல் டைம்லலாம் பண்ணுவோம்ல, ஒரு மரத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம.
ஆமா, நாம இங்க வந்ததுக்கான தடத்தை கண்டிப்பா பதிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக எல்லாரும் கல்வெட்டுல அவங்களோட பேரை பொறிச்சு
இது ஏன் மரம்?
ஆமா, நான் எங்க மேக்ஸ் டீச்சர் பேர் எழுதுறேன்.
வச்சிருக்காங்க. நான் என்னுடைய பிடி மிஸ் பேர் நான் எழுதிடுறேன்.
பிடி மிஸ் பேரு உஷாவா?
ஏன்னா பிடி மிஸ் பேர் உஷா.
என்னோட கிளாஸ் மிஸ் பேரு என்ன?
இவரோட கிளாஸ்
என்னோட கிளாஸ் மிஸ் பேரு எதுனா
அவங்க பேரன் பேத்திக்கு
இவரு.
இல்லை, நான் சொல்ல முடியாது.
பின்னாடி ஒரு 2K கிட்ட உங்க கிளாஸ் மிஸ்ஸோட பேத்தி பேர் எழுதி வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா
ஆனா இன்னும் நீங்க அந்த கிளாஸ் மிஸ்ஸை மறக்காம இருக்கீங்க.
ஆமா, இவரு கல்யாணம் ஆயிடுச்சா கேட்குமா சார்?
நம் கல்யாணம் ஆகி பல குழந்தைகள்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு தடவை கூட இன்னும் ஆகல.
ஒரு தடவை கூட நான் கல்யாணம் ஆகலையா? உங்களுக்கு இனிமே ஆகவே ஆகாது.
சரி, இந்த ஃபால்ஸுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
ஆனால் எனக்காக வந்து மனைவி இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, குழந்தைகளும் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸு. பல கோடி குழந்தைகளை கொன்றவர் அவர்.
ஏ கொன்றவர் தானே? கொன்றவரா?
கொன்றவர்.
கொன்றவர்னா அவரோடது, கொன்றவர்னா சாவடிச்சாருன்னு அர்த்தம்.
எதுவும் பாத்ரூமை விட்டு தாண்டி வெளில வரவே இல்லை, எல்லாம் பாத்ரூம்குள்ளேயே முடிஞ்சிச்சு.
அப்போ சாவடிச்சிருக்கீங்க, சாகடிச்சிருக்கீங்க.
ச்சே, ரொம்ப மோசமான மோசமான ஒரு
என்னுடைய சகாத்தம், என் சகாத்தம்.
கொலைக்காரர்.
கொலைகார்.
லியோ படத்துல வருவார்ல,
கருணையற்றவர், கருணையற்றவர் அவர்.
இது கொயக மரம் தானே அது?
கொயக மறந்தேன்.
அடுத்து சாப்பிடியாதுன்னா என்ன பசிக்குதுன்னா
ஓ, எதையா சாப்பிடு.
இவர் தான் வந்து ஐயா, இவரை காட்டி ஆகணும் நாங்க.
இன்னும்
நாங்கள் வந்து இவர் தான் அங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலு.
ஐயா இவர் பேர் வந்து K7 எல்லாரும் சொல்லுவாங்க.
K7 K7
இவர் வாங்காத கேஸே கிடையாது.
அவர் நியூமராலஜி படி K7 சரியில்லை, K9 மாற்றினீங்கன்னா கரெக்டாக.
K9 வச்சிருந்து ரொம்ப அழகான பேர் அது K9.
7 case வாங்கினாலா K7 பேர் வச்சாங்களா? 8வது கேஸ் வாங்கினா K8னு பேர் வைப்பாங்களா அவருக்கு?
ஐயா K9, இவர் பேர் வந்து K9, K9.
K9ஆ? ஐயா ஐயா பார்ப்பதற்கு புத்திசாலி மாதிரி இருக்கார், அவர் எப்படி K9ங்கிறீங்க?
பார்ப்பதற்கே அப்படின்ற மாதிரி சொல்ல வந்த
அது பிறந்த உடனே மூஞ்சி வந்து
ரோடே சரியில்லையே.
இல்லை விஷக்காயா?
இருந்துச்சு, எங்க போச்சு அது?
சீக்கிரம் சாப்பிடான்றியா?
இங்க பசிக்காக பல மரங்கள்ல உள்ள காய்கள்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க. பட் அது எல்லாமே விஷமா இல்லை அமிர்தமா தெரியாது.
அவங்களாம்
பேக்ல இருக்கிற அந்த ஓரியோ பிஸ்கட் எடுத்து அவருக்கு கொடுங்க, க்ரீம் தடவி அவர் சாப்பிட்டுட்டோம்.
இந்த பட்டாம்பூச்சி ஓரியோவா? ஆமா, நெவர்.
ஆமா, ஓரியோ பிஸ்கட் வாங்கியிருக்காங்க. ஒய், எனக்கு பிஸ்கட்ல பிடிக்காத பிஸ்கட் ஓரியோடா.
ஓரியோ ஓரியோ வேணாம், ஓரியோ வேணாம், உள்ள போய் ஓரியோ வேணாம் எனக்கு.
இந்த பங்காளி போங்க, ஏறா போங்க.
ஓரியோ யா நோ ஓரியோ.
எடுக்கும் ஐயா. இந்த மாதிரி தான் நான் ஒரு டைம் பிஸ்கட்ல ஆசைப்பட்டு, அப்போ நான் செவன்த்தா எயித்தா நைன்த்து சம்திங் ஏதோ ஒன்று படிச்சிருந்தேன்.
ம் ம்
அப்போல்லாம் வந்து பேப்பர் நம்ம எடுத்துகிட்டு வரணும் எக்ஸாமுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி நான் பேப்பர் எடுத்துகிட்டு வரல, எக்ஸாம் பேப்பர் எடுத்துடல.
ம்
அப்போ நான் பேப்பர் திருடலான்னு சொல்லிட்டு பேப்பர் வாங்க போனேன்.
ஆ
அந்த நேரம் பார்த்து என் காசு காணாம போச்சு. சரி, அப்போ பேப்பர் திருடலாம்னு சொல்லிட்டு பேப்பர் திருட போனோம். பேப்பர் திருட போன ஒரு பேக்கில் மில்கி பிஸ்கட் வந்துச்சு.
Wow, nice.
நான் பேப்பர் மறந்துட்டேன், மில்கி பிஸ்கட் திருடிட்டேன்.
பேப்பர்
நான் படிக்கும்போது 2 ரூபா ஒரு பேப்பர் A4 sheet எடுத்துட்டேன். ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு மில்கி பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கேயே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் ஒரு காம்பஸ் எடுத்து விட்டேன்னா இந்த இடத்த அவன் சொல்லிக்கிச்சு.
சூப்பர்.
அவன் எதுக்குடா அடிச்சேன்னு கேட்டா பேப்பர் திருடுறதுக்கு அடிக்கல, பிஸ்கட் ஏன்டா எடுத்தேன்னு அடிச்சான் பல பலன்னு. அப்போ கொஞ்ச நாள் என்னை வந்து மில்கி பிஸ்கட் மில்கி பிஸ்கட் கூப்பிட்டு இருந்தாங்க, பட்ட பேர் வச்சுட்டு.
நியாயமா? உண்ணும் உணவில் கை வைத்தால் கத்தியை கூட எடுப்போம் நாங்கள். அது மாதிரி காம்பஸ் எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்.
அடுத்து காம்பஸ் எடுத்து ஒரே ஏற்று எடுத்தான், நல்லா சொருவிச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான். சோறு.
அப்புறம் சார்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஆ
என்ன சார், என்னடா தம்பி என்ன பண்ண நீ அப்படின்னா, பிஸ்கட் திருடுனேன் சார். பிஸ்கட் திருடுறியா?
பிஸ்கட் தெரியுது ரெக்கார்டி காம்பஸால் குத்துவாங்கன்னு கேட்டிருப்பாரு.
அதுக்கப்புறம் அவன்கிட்ட 5 ரூபா காசை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு.
சூப்பர்.
மில்கி பிஸ்கட் வாங்கி சாப்பிட்றான்.
ஐயா, நம்ம ஃபால்ஸுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒரே சல சல சவுண்டு ஜாஸ்தியாக கேட்குது. இந்த ஃபால்ஸில் நாம குளிச்சு என்ஜாய் பண்ணுவோம்.
ஏ ஆ கயா வாட்டர்ஃபால்.
ஆமா,
கீழே பார்த்து வாங்க, ஒரே பாசிகளாக இருக்கு. மக்கள்லாம் வந்து இங்கே சேர்ந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க,
பூந்தி
ம்
நீச்சல் அடிக்கிறாங்க.
எருமை
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபாலா?
யா,
அப்படியா?
எங்கேயும் குடிக்கலாம்பா. இதுதான் ஃபர்ஸ்ட்.
இதுதான் ஃபர்ஸ்ட் பால். ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பால் இல்ல, ஃபர்ஸ்ட் பால்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்.
ஓகே, இங்க வந்து குளிக்கலாம், கழுவலாம், ஓடலாம், ஆடலாம், எல்லாமே.
இப்போ ஃபேமிலி கிட்ஸ்லாம் கூப்பிட்டு வரணும் அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ரொம்ப லாங் அது.
இது என்ன உங்களுக்கு
ஐயா, ஏகப்பட்ட பட்டாம்பூச்சி பறந்துகிட்டு இருக்கு. பட்டாம்பூச்சி.
எனக்கு தேவை பட்டாம்பூச்சி.
ஐயா, பட்டாம்பூச்சி வேண்டாம். பட்டாம்பூச்சியை வெளியில் ரசியுங்கள், உள்ளே பட்டாம்பூச்சியை வாங்காதீர்கள்.
ஆக்சுவலி பட்டாம்பூச்சி வந்து ஒரு கேர்ள் கூட கம்பேர் பண்ணுவாங்கல்ல, இல்ல மங்களவாரம் கரெக்ட்.
மங்களவாரம் அவர் வீடியோ எடுக்க, நானும் வீடியோ எடுக்கிறேன்.
அதெல்லாம் தாண்டி பட்டாம்பூச்சி வந்து மங்களவாரம், அது ஏன் தெரியுமா? ஆக்சுவலி இது ஒரு செக்ஸு.
பாத்தியா அந்த படம்? செவ்வாய்க்கிழமை
ஆக்சுவலி மங்களவாரம் தான் நான் பார்த்தேன், செவ்வாய்க்கிழமை பார்க்கல
செவ்வாயை பார்த்தா
தெலுங்குல பாத்தியா?
நான். செமையா இருந்துச்சு படம், வேற லெவலு. அந்த படத்துல ஏன் பட்டர்ஃப்ளை வச்சிருக்காங்கன்னே எனக்கு தெரியல.
புஷ்பா புஷ்பா புஷ்பா.
செகண்ட் ஹாஃப் தூக்கும் போது தான் தெரிஞ்சு. மட்டும் காணுமே. ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்யா, நான் பாட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பீரை போட்டுட்டு அமைய தூங்கிட்டு இருப்பேன். 96 ராம் மாதிரி அட்வென்ச்சர் பண்ணலாம் என்னை கூப்பிட்டு வந்து இங்க பாறையிலையும் மரத்துலையும் ஏற விடுறீங்களே வயசான காலத்துல. ஐயா, இன்னும் 2 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு இருக்கானே தவிர வந்த பாறை காணும் அருவியும் இதுவும். ஏம்மா ஏப்பா சுபாஷ், ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வச்சிருக்கியாப்பா?
ஐயா 2 பிஸ்கட் பாக்கெட் இருந்துச்சு, அது காலி ஆயிடுச்சு.
ஐயோ
நமக்கு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் யாரும் கொடுக்கலங்க ஐயா. தெரிஞ்சுதான் ஸ்நாக்ஸ் எடுத்து வந்திருக்கலாம்.
ஐயா, சொல்லியிருந்தா புளியோதரை கிண்டி எடுத்து வந்திருப்பாங்க மெனக்கட்டாச்சும்.
ம், அதான் நான் சொல்கிறேன்.
நைட்டோ நைட்டா. இந்த யார் யார் பாட்டு போடுறது? ஐயா அந்த பாட்டை யார் யார்?
96.
ஏ இந்த பாட்டு தான்டா, இந்த பாட்டு தான்டா நீங்க வர வச்சது.
ஐயா ரீல்ஸ் போடுறாங்க, அவன் ரீல்ஸ் போடுறான்.
ரொம்ப கஷ்டமான பாதை.
அம்மே.
யோ இனி இங்க
ஐயா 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 ஊருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. செட்டு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான், யாரும் வராதீங்க இந்த பக்கம்லாம்.
ஐயா படுத்துருங்க அப்படியே பொறுமையா. ஐயா அதோனு ஐயா 2 கிலோமீட்டர்ஸ் போங்க.
இதே தாங்க 10.
இது ஒரு ஷார்ட்கட், இதில் போயிடலாம் நம்ம. வாங்க வாங்க வாங்க.
டெய்லரா?
சொல்லல
ஐயா என்ன ஒரு அருவி இருக்கிறதுக்கான ஒரு வந்தவனா எங்க காடோ
குட்டுட்டா. இந்த மலைப்பாதையில் உங்களுக்கு என்ன தோணுது ஐயா? டேய் செத்துக்கிட்டு போடாதடா டே. ஓ பணத்தெல்லாம் வச்சுட்டீங்க, தேவை கேட்க முடியாதடா.
என்ன புரியல?
என்ன என்ன விரும்புறீங்க இப்போ? என்ன தோணுது உங்களுக்கு?
யாரு யாரு இந்த ஐடியா கொடுத்தா?
உங்களுக்கு இதோ இந்த பிளாக் ஷர்ட்டை போட்டு போகிறான் பார்த்தீங்களா?
யாரு கூட்டு வந்தா? வேர்க்க விறுவிறுக்க என்னை கூப்பிட்டு வந்து இங்க பாடா படுத்துறாங்க.
சத்தியமா குழந்தை டிக்கெட் கால் தட்டி வந்து என்ன ஒருத்தர் கூட விழுந்துருக்கு கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
கிறுக்கு புண்டைங்க ஒருத்தங்க இல்ல எதை ஒரு குழந்தைய வச்சுட்டு
இது தெரியாம ஏன் குழந்தைங்க கூப்பிடுறாங்க? ரொம்ப நம்மளே ரொம்ப ரிஸ்க் தான் வரும்.
ஆக்சுவலி உண்மையிலேயே குழந்தைங்கள்லாம் கூட்டு வர்றது ரொம்ப டேய் உழுந்துட்டா புடிங்கடா.
இப்போ எங்க டீம் ஆளே வீடு இப்போ சத்தியமா வெள்ளை குழந்தை.
கனிய குங்கும்.
துப்பாக்கி வைக்கிறா மஞ்சி.
கட்டை லாக் பண்ண அப்படிதான் லாக் பண்ண. இதோ பாரு ஐயா, அங்க அந்த கட்டையில கால வை, கட்டையில. வா அறிவு அறிவு, ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயா இங்க பாருங்க.
என்ன
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான புனிதமான புனிதமான.
ஐயா செத்து கித்து விடாதீங்க. உண்டான காயம் யாமும் நாளே மாறி போகும்.
பாட்டுல பாரு.
ஐயா வலிக்கிருச்சு.
ஏடா குட்டேட்டா, லூஸ் அடிக்கா, லூஸ் அடிக்கா.
நாம வந்துட்டோம்.
ஸோ ஒரு அமைதியில் நமக்கு நல்லா கேட்குதா? அந்த தண்ணியோட சவுண்ட்லாம் நல்லா கேட்குது பாருங்க. அருமையாக இருக்குல்ல? அதே தான், சத்தம் மட்டும் கேட்குது, தண்ணியை மட்டும் கண்ணில் காணும். தோ அந்த இடம் தான். கீழே கொஞ்சம் பார்த்து போங்க ப்ரோ.
என் கால் விரல்கள் செயல் இருக்கிறது.
ஆ
என் கால் விரல்கள் செயல்.
ஏ ஏற்றி போடுங்க, வீடியோவில் இருக்கு. ஐயா பேண்ட் லோயர் நல்லா ஏற்றி போடுங்க. ஆ
இது ரொம்ப ஆபத்தா இருக்கு. எனக்கு இப்போ தண்ணி வேணும்.
தோ இவ்வளோ தண்ணி இருக்கு.
பயணம் நிறைவு பெற்றது.
இதுக்கப்புறம் கொண்டாட்டம் தான்.
ஸ்பார்டன்ஸ் எப்போதும் முன்னெடுத்த வழியை பின்னெடுப்பதில்லை.
ஆ ஆமா வாங்க.
ஸ்பார்டன் குடிமக்களே, நீங்கள் ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னன்னு?
உங்கள் முட்டி தேயினாலும் உங்கள் பாதம் இரண்டாக பிளவுற்றாலும்
ஆ
யார்பா அதே? ஏ ஏய் ஸ்பார்டன்ஸை முடிச்சா முடிச்சு போடா. எனது வீரர்கள் எப்போதும் ஒருபொழுதும் தோல்வியுற்றதே இல்லை.
கேட்காது அங்கேருந்து.
கையில கொடு, கையில கொடு.
என் சத்தத்தை விட அருவி சத்தம் பெருசாக இருப்பதால் தூத்த மூடிக்கொண்டு வருகிறேன்.
தமிழ் கிட்ட போடா.
ஏ வாட்டர் த்ரோ பண்ணு. ஏய் எடுத்துக்கோண்ணா. அண்ணே சொர்க்கத்தை எடு, சுபவானத்தை எடு. அதை எடுங்க. வீடியோவில் கவரேஜ் இப்படி கிட்ட வந்து எடுத்தா நான் எப்படி கவர் பண்ணுறது? ஆமாம், இவர் தான் எங்கள் அனைவருக்கும் தண்ணி. ஐயா என்னது கால் ஃபுல்லாக? ஆ
ஏன் கீழே ரொம்ப ஆழமா இருக்கா?
ஐயா இந்தாங்க. இந்தாங்க ஐயா. ஐயா போனு கோவிந்தா, அப்படியே போய் தண்ணி பிடிக்கும். இந்த போ, போய் தண்ணி குடி போ.
ஏ ஃபோன் இருக்கு கையில், ஃபோன் இருக்கு. ஃபோன் பிடிக்கிறது எடுக்கிறேன், பிடிக்கிறது எடுக்கிறேன்.
போன் எப்படி குடு. நான் ஷூ போட்டிருக்கேன், அப்படியே போ. செருப்பு தானே போட்டிருக்க, போயா.
அண்ணா வர, அண்ணா வராரு.
தண்ணி எடுத்தாயா போயா.
ஐயோ
ஏன் அப்படி பண்ற? குடிக்க தண்ணி தான் கேக்குறேன், ஏன் அப்படி பண்ற?
என் பாதம் விரல்கள் செயலிழக்கிறது.
நான் ஷூ போட்டிருக்கேன், நஞ்சுன்ட்டு தான் அவர் போக சொன்னேன்.
என் கால்கள் என்னுடன் நடக்க மறுக்கிறது. என் உடல் வேர்வையில் நனைந்து துர்நாற்றம் வீசுகிறது. என் நாக்கு வறண்டு நாக்கின் வறட்சியால் என் தொண்டை மிகவும் வலிக்கிறது. இப்போது மிகவும் ஆசையாகவும் இருக்கிறது. இவ்வுயிர் என்னை விட்டு போய்விட்டால் இவ் அரிய காட்சியை நான் காணாமலேயே சென்றிருப்பேன். நன்றி.
கஞ்சாவா?
செடியா செடியா செடி செடியா?
இந்த மலை சரியாயிடுங்க.
கொஞ்ச நேரம் அப்படியே வெயில்ல சரியாயிடும் அது.